பிர்பாஞ்சல் மலைத்தொடரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள குல்மார்க் ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளின் இதயத்தையும் கவரும் இடமாகும். ஜம்மு மற்றும் காஷ்மீரில் அமைந்துள்ள இந்த மயக்கும் பனிமலை அதன் பனி படர்ந்த அழகு, பசுமையான நிலப்பரப்பு மற்றும் சிலிர்ப்பூட்டும் சாகசங்களுக்கு பெயர் பெற்றது. இயற்கை ஆர்வலர்கள், சாகச பிரியர்கள் மற்றும் பனி மூடிய சிகரங்களுக்கு மத்தியில் அமைதியை நாடுபவர்களுக்கு இது புகலிடமாக விளங்குகிறது. பனி பெய்யும் மாதங்களில் குல்மார்க் ஒரு குளிர்கால அதிசய நிலமாக மாறி ஆசியாவின் முதன்மையான பனிச்சறுக்கு இடமாக மாறும். இந்நிலையில் தற்போது வெளிநாடுகளில் உள்ள சாகச பிரியர்கள் மற்றும் பனிச்சறுக்கு வீரர்கள் இந்த பகுதிக்கு வந்த வண்ணம் உள்ளனர். வெளிநாட்டவர்கள் இங்கு வருவது தங்களின் பாக்கியம் என்று கருதுகின்றனர். மேலும் அவர்கள் பனிச்சறுக்கு போட்டிகளையும் நடத்தி விளையாடி மகிழ்கின்றனர். இதில் பெரும்பாலானோர் ஸ்காட்லாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பனிச்சறுக்கு வீரர்கள் என தெரிய வந்துள்ளது. பனிமூடிய சரிவுகளில் இருந்து பனிச்சறுக்கு விளையாட்டின் சிலிர்ப்பிலிருந்து பூக்கும் புல்வெளிகளின் அமைதி வரை குல்மார்க் செல்லும் ஒவ்வொருவருக்கும் இது பலவிதமான அனுபவங்களை வழங்குகிறது. இயற்கை அழகு மற்றும் கலாச்சார செழுமையுடன் கூடிய இந்த வசீகரமான இடம் சாகசக்காரர்களையும் மற்றும் இயற்கை ஆர்வலர்களையும் வாழ்நாள் முழுவதும் பயணத்தை மேற்கொள்ள அழைத்து கொண்டே உள்ளது.